கலைஞர் ஆயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்களால் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்ற சட்டத்தை இயற்றினார். அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதற்கு பின்னால் தான் உச்ச நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி மத்திய அரசு அதை சட்டமாக இயற்றியது. தற்போது பெண்கள் வரதட்சணை வேண்டாம், சொத்தில் பகுதி உரிமை வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு பெண்கள் உரிமையோடு கேட்டு அதை பெறும் சூழ்நிலை இன்று உருவாகியிருக்கிறது என்றால், அந்த அன்பு தலைவர் செய்த அற்புதமான சட்டத்தால் தான் இன்று அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது, பின்பற்றப்பட்டு வருகிறது. அன்பு தலைவர் கலைஞர் தான் காரணம்.